இது சூரியராகங்கள். இந்த நவா இப்போது இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா வாகன விபத்துக்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இன்று அதிகாலை கூட குருநாகல்ல பேருந்தும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டதில் 28 பேருக்கு மேல படுகாயமடைந்திருக்கிறார்கள்.
ம்.
4 பேர் பலியாயிருக்கிறாங்க. பாருங்க, இவ்வளவுதான் சொன்னாலும் இந்த பேருந்து சாரதிகள் கேட்கிறாங்க இல்ல.
என்ன அவசரம் இப்படி, என்ன ஏன் இவ்வளவு வேகமாக பயணம் செய்யறாங்க அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குரிய விஷயம்.
இன்று அதிகாலை தான் குருநாகல்ல இந்த விபத்து, பாரிய விபத்து பதிவாயிருக்கிறது.
ம்.
ஆக நாங்கள் அடிக்கடி சொல்லுகிறோம், வேகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது சீரற்ற பனிமூட்டமான ஒரு காலநிலையாக காணப்படுகிறது. அவதானமாக பார்த்து பயணங்களை மேற்கொள்ளலாம்.
கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்ப் பிரச்சனையோட போய் கொண்டிருக்கு.
ஓ பாருங்க, அவங்க ஜனாதிபதியாக வந்தாலும் முன்னாள் துணை ஜனாதிபதி தானே கமலா ஹாரிஸ் அக்கா.
ம் ம்.
இருந்தாலும் சில சட்டங்களை மதித்து நடக்கிற நல்ல பழக்க வழக்கங்களும் இருக்கு என்ன டொனால்ட் ட்ரம்புக்கு.
ஓ.
சரி, இப்ப கமலா ஹாரிஸ் தேர்தல் பரப்புரை காலங்கள்ல ஒரு செய்தி சேவைக்கு நேர்காணல் ஒன்று பேட்டி செவ்வி ஒன்று வழங்கி இருக்கிறாங்க.
ம்.
குறித்த அந்த செய்தி நிறுவனம் அதை திரிவுபடுத்தி கொஞ்சம் எடிட் எல்லாம் செய்து இல்லாத போல அதெல்லாம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க போல இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கு இப்ப டொனால்ட் ட்ரம்ப் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கார். அது எப்படி நீங்க அப்படியெல்லாம் ஒளிபரப்பு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் களத்துல குதிச்சிருக்கார் அவங்களுக்கு சார்பா.
ம்.
எனவே குறித்த நிறுவனத்துக்கு நட்டஈடு கோரி இப்ப வழக்கு தொடுத்திருக்கிறார் Donald Trump.
Okay okay okay.
France ஜனாதிபதி இருக்கிறார் தானே, இமானுவேல்.
அவர் என்ன ஏஐல வீடியோ எல்லாம் செய்து போட்டுட்டு இருக்காரு, விளையாட்டுத்தனமா கிடக்குது.
ஓ இமானுவேல் மேக்ரோன். நிறைய பேர் அவர் சோசியல் மீடியாவில் பதிவேற்றம் செய்தோடு நிறைய பேர் பார்த்துருக்குறாங்கன்னா, என்னடாப்பா இது இம்மானுவேல் மேக்ரோன் வந்து அவர் கணக்குகளை வந்து நிறைய பேர் ஹெக் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தான் இது நினைச்சிருந்தாங்களாம்.
ஓ, என்னடா இவர் இப்படி செய்ய மாட்டார்.
ஓ இப்படி செய்ய மாட்டாரே அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள்
ஆனா உண்மையிலே அவர் தான் செய்திருக்கிறார்.
உண்மையா அவர் தான் செய்திருக்கிறார். அவரும் அதை பார்த்துட்டு ரசிச்சிருக்கிறாராம். ஷா எப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி அவர் நெகிழ்ந்து மனசு நெகிழ்ந்து அப்படியே சந்தோஷப்பட்டிருக்கார். என்னன்னு சொன்னானவா, பிரான்ஸ் நாட்டில தான் இந்த ஏஐ உச்சி மாநாடு நடக்க போகுதாம்.
ம்.
அதை ஊக்குவிக்கிற வகையில தான் மேக்ரோன் இந்த மாதிரியான வீடியோக்களை உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி உள்ளிட்ட பல உலக தலைவர்கள் கலந்து கொள்ள போறாங்க. எனவே அதனை அடிப்படையாக கொண்டு அதை ஊக்குவிக்கிறதுக்கு தான் இந்த மனுஷன் இப்படி செஞ்சிருக்கு. விமான நிலையத்துக்குள்ள போறேன்டா சும்மாவா என்ன, எத்தனை பரிசோதனைகள், சும்மா லேசா போயிடலாமா?
இல்ல செக் பண்ணுவாங்க இல்லையா?
அதுதான் எத்தனை செக்கிங்கள் எல்லாம் கடந்து போகணும். ஆனா ஒருத்தர் அதையெல்லாம் தாண்டி ஓடும் விமானத்துல விமானமும் பறக்க வலிக்கிட்டுது. அதுக்குள்ள ஒரு துப்பாக்கி எடுத்து மிரட்டி இருக்கிறாரே விமானிகளுக்கு, உங்களை எல்லாம் சுட போறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு.
ம்.
அப்ப ஒருத்தர் பறந்து கொண்டிருக்கிற விமானத்துல திடீரென்று நடுவுலையோ முன்னுக்கோ பின்னுக்கோ எழும்பி இருந்து துப்பாக்கி நீட்டினா நீங்க எல்லாம் எப்படி இருப்பீங்க? அந்த விமானத்துக்குள்ள பறந்து கண்டு போறேன், உங்களுக்கு எப்படி இருக்கு மனநிலை?
ம். அதுதானே.
உடனே துணிந்து விமான பணிப்பெண்கள் அவரை மடக்கி பிடித்திட்டாங்க. பிறகு விமானிக்கு அறிவிச்சு உடனே அந்த விமானத்தை குறிப்பிட்ட விமான நிலையத்துக்கு, மத்திய அமெரிக்காவில் தான் இது நடந்திருக்கு இந்த சம்பவம். உடனே குறித்த விமான நிலையத்துக்கு அந்த விமானம் திருப்பி வந்து அவரை போலீசாரிடம் ஒப்படைச்சு பிற பயணிகளையும் போற விமானத்துல பத்திரமா அனுப்பி வச்சுட்டாங்க. எந்த சேதமும் இல்லை. ஆனா எப்படி இதெல்லாம் துப்பாக்கி எப்படி கொண்டு வந்தாரு, இத்தனை தடைகளையும் தாண்டி எப்படி கொண்டு வந்தாரு என்று சொல்லி விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கான்.
ம். ஆ.
சரி சரி.
ஏதோ ஒரு வழியில கொண்டு வந்துட்டான் சிங்க என்ன உள்ளுக்கு.
ம்.